Welcome to our channel. இந்த வீடியோவில் TNPSC வந்த ஒரு நியூ அப்டேட் தான் பார்க்க போகிறோம். TNPSCயில் நடந்த எக்ஸாமுக்குரிய OMR sheet and computer based test எக்ஸாமோட response sheet வந்து நம்ம டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் ஐடி, அதாவது OTR அப்படின்னு சொல்லக்கூடிய ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் ஐடியும் அதுக்குரிய ஃபீஸும் வந்து நம்ம பே பண்ணிவிட்டு டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஒரு 4 விதமான எக்ஸாமுக்கு வந்து கொடுத்துருக்காங்க இப்போது. அதில் ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா forest apprentice in Tamil Nadu forest subordinate service, அதாவது Group 4 எக்ஸாமில் நடக்கிறது. 4/12/2022 ஃபோர்நூனில் OMR பேஸில் நடந்த எக்ஸாமு. அதுக்கப்புறம் 5/12/2022லேருந்து 11/12/2022 ஃபோர்நூன் அண்ட் ஆஃப்டர்நூன் செஷனில் நடந்திருக்கு. இது 10/12/2022 நடந்தது மட்டும் இதில் கிடைக்காது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 27/12/2022 ஃபோர்நூன் அண்ட் ஆஃப்டர்நூன் செஷனில் கம்ப்யூட்டர் பேஸ்டில் நடந்த ரெஸ்பான்ஸ் ஷீட்டும் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். இது எது வரைக்கும் லைவில் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா OMR sheet வந்து 18/11/2025லேருந்து 17/11/2026 வரைக்கும் லைவில் இருக்கும். நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். கம்ப்யூட்டர் ரெஸ்பான்ஸ் ஷீட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 18/11/2025லேருந்து 17/12/2025, அதாவது இந்த டிசம்பர் 17 வரைக்கும் தான் இருக்கும் லைவில். நீங்கள் அதுக்குள்ளே டவுன்லோட் பண்ணிக்கணும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா post of road inspector in rural development வந்து 7/5/2023 ஃபோர்நூன் அண்ட் ஆஃப்டர்நூன் செஷனில் நடந்திருக்கு. ஸோ இதுக்குரிய ரெஸ்பான்ஸ் ஷீட்டை வந்து 19/11/2025லேருந்து 18/11/2026 வரைக்கும் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா combined civil services examination group 1, அதாவது ப்ரிலிமினரி எக்ஸாமினேஷனுக்குரிய OMR ஷீட்டை நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். 13/7/2024 ஃபோர்நூன் செஷனில் நடந்திருக்கு. 19/11/2025லேருந்து 18/11/2026 வரைக்கும் இதுக்குரிய ரெஸ்பான்ஸ் ஷீட்டை டவுன்லோட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து அந்த combined civil service examination group 2 post இருக்கு இல்லையா, அதுக்குரிய ப்ரிலிமினரி எக்ஸாமினேஷனுக்குரிய OMR ஷீட்டோ அல்லது CBT exam response ஷீட்டோ வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இந்த எக்ஸாம் வந்து 21/5/2022 ஃபோர்நூன் செஷனில் நடந்திருக்கு. 20/11/2025லேருந்து 19/11/2026 வரைக்கும் நீங்கள் இந்த ரெஸ்பான்ஸ் ஷீட்டை வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஓகே, thanks for வாட்சிங். இந்த சேனலுக்கு நீங்கள் புதுசு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அடுத்தடுத்து கொடுக்குற வீடியோஸ் வந்து உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். Thank you.